சந்திர குலத்தில் பிறந்தவர்கள் பற்றி பார்க்கலாம். முதலில் பிறந்தது சந்திரன். பாற்கடலை களையும் போதும் தோன்றியவன் சந்திரன். அந்த சந்திரனுக்கு உலகில் மிகவும் சிறப்புடைய பதினான்கு கலைகளை கொண்டவனாக தினமும் சூரியனுக்கு கலைகள் கொடுப்பான். திரும்பவும் அதை வாங்கிக் கொள்வான். சுட்டெரிக்கும் சூரியன் இவனிடம் பெறும் கலையால் குளிர்ந்துதான் உலகத்தை எரிக்காமல் வைத்திருக்கிறான். சந்திரனுக்கு இருபத்தேழு மனைவிகள். அதில் கடைசி ரேவதி பிடித்தமானவள். அவள் மூலமாக பெற்ற மகனே புதன். ஒருமுறை மனு என்ற அரசனின் மகனான இளை என்பவன் காட்டுக்கு வேட்டையாட வந்தான். இந்த காட்டின் ஒரு பகுதியிலுள்ள குளத்தில் நீர் அருந்த சென்றான். அந்த குளம் பார்வதி தேவி சபித்த காரணம். இதை அறியாத இளன் அந்த குளத்தில் நுழைந்தானோ இல்லையோ, பெண்ணாக மாறிவிட்டான். அவள் வருத்தத்துடன் இருந்த வேளையில் அழகு பதுமையாக இருந்த அவளை அங்கு வந்த புதன் பார்த்தான். அவளது கதையைக் கேட்ட புதன் அவளுக்கு ஆறுதல் சொல்லி அவளை திருமணம் செய்து கொண்டான். அவளுக்கு இளை என்ற பெயர் ஏற்பட்டது. புதனுக்கும் இளைக்கும் புரூரவஸ் என்ற மகன் பிறந்தான். புரூரவஸ் வாலிபனானான். அழகில் அவனுக்கு இணை யாருமில்லை. ஒருமுறை வான்வெளியில் ஒரு பெண்ணை சில அசுரர்கள் கடத்திச் செல்வதை பார்த்தான். அவள் தன் மானத்தை காத்துக்கொள்ள கதறினாள். பறக்கும் தேர் வைத்திருந்த புரூரவஸ் அவளை காப்பாற்றுவதற்காக மின்னல் வேகத்தில் விண்வெளியில் பறந்து சென்றான். அசுரர்களை எதிர்த்து உக்கிரத்துடன் போரிட்டான். அசுரர்கள் அவனது தாக்குதலை தாங்க முடியாமல் ஓடிவிட்டனர். அப்பெண்ணை பார்த்தான். அப்படி ஒரு அழகு! கண்ணே, நீ தேவலோகத்து ஊர்வசியோ என்றான். அவள் வெட்கத்துடன் தலை குனிந்து, நான் நிஜமாகவே ஊர்வசிதான். என் மானம் காத்த நீங்களே எனக்கு இனி என்றும் பாதுகாவலாவே இருக்க வேண்டும் என்றான். ஊர்வசியே தனக்கு மனைவியாகப் போகிறாள் என்று மகிழ்ந்த புரூரவஸ் அவளை திருமணம் செய்து கொண்டான். அவர்களது இனிய இல்லறத்தில் அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். ஆயு என்று அவனுக்கு பெயரிட்டனர். ஆயு சிறந்த அரசனாக ஆட்சி செய்தான். அவனுக்கு நகுஷன் என மகன் பிறந்தான்.